இப்போ இத்தனை பேர் சுட்டுக் கொல்லப்பட்டதுக்கு பழிக்கு பழி வாங்குறதுல அந்த 4 பேரையும் இன்னைக்கு சுட்டு கொன்னு இருக்காங்க. 4 பேரையும் சுட்டு கொன்னுட்டாங்க இராணுவம். பாகிஸ்தான் வந்து நம்ம இதில் தலையிடாமல் இருந்தாங்கன்னா காஷ்மீர் பிரச்சனை நிரந்தரமாக தீர்ந்து. அவங்க வந்து இதை வந்து காஷ்மீர் பிரச்சனையை வச்சுக்கிட்டே அரசியல் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. அதனால தான் வந்து தீவிரவாதிகளை அங்கேருந்து தூண்டி விட்டு அவங்களுக்கு பயிற்சி எல்லாம் கொடுத்து இங்கே அனுப்பி இந்த மாதிரி இதை வந்துக்கிட்டு நிறைய அமைதியை சீர்குலைக்கும் வகையில் நடக்கிறதுக்கு பாகிஸ்தான் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
புரியுது. ம்.
லட்சர் உதய்வாங்கிற ஒரு தீவிரவாத இயக்கத்துக்கு துணை போய் அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து இங்கே குண்டு வெடிப்பு, கள்ள நோட்டுகளை புழக்கத்துக்கு வர்றது, போதை மருந்துகளை வந்து புழக்கத்துக்கு வர்றது, இந்த மாதிரி இதெல்லாம் விட்டு இந்தியாவை வந்து சீர்குலைக்கணும்.
ம்.
பாகிஸ்தான் வந்து நம்ம விஷயத்தில் தலையிடக்கூடாத அளவுக்கு பலமான ஒரு எதிர்ப்பை இந்தியா காட்டணும். போர் தொடுத்து அதை வந்து நிறைவேற்றினாலும் நல்ல விஷயமா தான் நம்ம எடுத்துக்கணும். பாகிஸ்தானுடைய பொருளாதாரம் சீர்குலைந்து போயிருக்கு. உலக வங்கியெல்லாம் சொல்லிட்டாங்க, நிறைய மக்கள் பட்டினி கிடப்பாங்க பாகிஸ்தான்ல. இந்த டைம்ல வந்து ஒரு போரை தொடுத்தாங்கன்னா பாகிஸ்தானால எதிர்த்து போராட முடியாது. பாகிஸ்தான் ஆக்குப்பைடு காஷ்மீரையும் நம்ம மீட்டு அதையும் நம்ம காஷ்மீரோட சேர்த்துட்டோம்னா அவர்களை இப்போ ஃபுல்லாக பலவீனப்படுத்தி.
இல்ல பாகிஸ்தான்லயே கூட அந்த மக்கள் இருக்கிறத நம்ம ஏத்துக்கலாமா அப்படின்னு
இல்லை இல்லை, மக்கள் நம்ம ஏற்றுக்க போகிறது இல்லை. தீவிரவாத முகாம்கள் எல்லாம் இருக்குது, அதை அடித்து உடைக்கணும். ISI அப்படிங்கக்கூடிய உளவு நிறுவனம், பாகிஸ்தானின் உளவு நிறுவனம் ISI, அவங்க தான் அவங்களுக்கு கேம்ப் வச்சு பயிற்சி எல்லாம் கொடுக்குறாங்க. அதுங்க எல்லாம் அடித்து உடைக்கணும்.
புரியுது.
இப்போ இஸ்ரேல் வந்து ஈரான் என்ன பண்ணாங்க, இந்த இராணுவ தளவாடங்கள் இருக்கிறதெல்லாம் அடித்தாங்க.
ம்.
அது மாதிரி நம்முடைய வந்து பாகிஸ்தானில் எங்கெங்கே இராணுவ தளவாடங்கள் இருக்குது, அணுகுண்டுக்கான விஷயங்கள் கூட அவங்க செஞ்சு வச்சுருக்காங்க. இதெல்லாம் நம்ம ஆர்மி எடுத்து வச்சுருப்பாங்க. அதனால் அடிக்கிறதுங்கிறது வந்து பெரிய விஷயம் இல்லை.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நேதாஜி மக்கள் கட்சியினுடைய தலைவரும் வழக்கறிஞருமான வரதராஜன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கு.
சார், காஷ்மீர்ல 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பயங்கர தாக்குதல் நடந்தது. நிராயுதபாணியா இருந்த மக்களை வந்து சுற்றுலா பயணிகளை பயங்கரவாதிகள் தாக்கியிருக்காங்கன்ற செய்தி வந்து நாடு முழுக்க பரவி இருக்கு. பதட்டமான ஒரு சூழ்நிலை வந்து அந்த எல்லைகள்ல நடக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. எப்போ வேணாலும் போர் நடக்கலாம்னு சொல்றாங்க சார். எப்படி பாக்குறீங்க அந்த விவகாரத்தை?
காஷ்மீரில் சகஜம்தான். நம்ம ரொம்ப நாளாக காஷ்மீருங்கிறது அமைதி இல்லாத ஒரு பகுதியாக தான். இது ஒன்றும் புதுசு இல்லை.
ம்.
கொல்லப்படுறதெல்லாம் தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். காஷ்மீருக்கு விஷயத்தில் ஆரம்பத்திலேயே நம்ம வந்து பல தவறுகள் செஞ்சுட்டாரு நேரு அவர்.
ம்.
காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுத்ததுங்கிறது மிகப்பெரிய முட்டாள்தனம்.
ஓ.
இந்தியாவில் இத்தனை மாகாணங்கள் இருக்கும்போது ஒரே ஒரு மாகாணத்துக்கு மட்டும் சிறப்பு அந்தஸ்து கொடுத்தா அவங்களுக்கு நம்ம இந்தியாவின் ஒரு பகுதிங்கிற எண்ணமே ஆரம்ப கட்டத்திலேயே இல்லாமல் போயிடுச்சு.
ம்.
காஷ்மீருக்கு தனி பிரதமர், காஷ்மீருக்கு தனி ஜனாதிபதி இப்படின்னு எல்லாம் நேரு கொடுத்தார். அதுதான் ஆர்டிக்கல் 370.
ம்.
அதுக்கப்புறம் அது காஷ்மீர் வந்து நமக்கு தலைவலி ஆனதுக்கப்புறம் இந்திரா காந்தி வந்து ஷேக் அப்துல்லாவை கைது செஞ்சு கொடைக்கானலில் சிறையில் வச்சார் இந்திரா காந்தி. அந்த அளவுக்கு அது பெருசாக போச்சு. அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் அரசியல்வாதிகள்லாம் அதை இன்னும் தூபம் போட்டு பெருசாக்குனாங்க ஓட் பாலிட்டிக்ஸுக்காக.
ம்.
ஆர்டிக்கல் 370 வந்து நீக்குனது வந்து மிக சரியான முடிவு அது. ஏன்னா அம்பேத்கருக்கே அந்த 370 போட்டதில் உடன்பாடு இல்லை.
ம்.
வல்லபாய் பட்டேலும் அதை கடுமையாக எதிர்த்தார்.
ம்.
நெஹ்ரு தான் அவங்களெல்லாம் கெஞ்சி இதை சேருங்க, காஷ்மீருக்கு அந்தஸ்து கொடுக்கணும், எனக்கு பல பிரச்சனைகள் இருக்குது, சொந்த பிரச்சனைகள் இருக்குன்னு நான் சொல்லி கன்வின்ஸ் பண்ணேன்.
ம்.
அதனால தான் அம்பேத்கர் என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அரசியல் சட்டத்தில் நீங்கள் எந்த பிரிவை நீக்கிறதா இருந்தாலும் சேர்க்கிறதா இருந்தாலும் பார்லிமெண்ட்டில் 3ல் 2 பகுதி மெஜாரிட்டி, சில இதுக்கு சிம்பிள் மெஜாரிட்டி இருந்தால் போதும், அதுதான் சட்டம்.
ம். ஆமா. ம்.
ஆனால் 370 மட்டும் அம்பேத்கர் எழுதும்போது ஜனாதிபதி இதை நினச்சா உடனே நீக்கிடலான்னு ஒரு ப்ரொவிஷன் வச்சார்.
ம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா வருங்காலத்தில் இது வந்து நீக்க வேண்டிய அவசியம் வரும் அப்படிங்கிறது அப்போவே அவங்க உணர்ந்திருந்தாங்க.
ம். புரியுது.
அதனால தான் வந்து அவர் வந்து அதை நீக்கினார். அப்போ எதிர்த்தவர்கள் யார் யாருன்னு கேட்டிங்கன்னா வல்லபாய் பட்டேல் எதிர்த்தார், இவர் அம்பேத்கருக்கு உடன்பாடே இல்லை. அதுக்கப்புறம் லெப்டிஸ்ட் இவங்க இதில் பார்த்தீங்கன்னா நேதாஜியுடைய ஃபார்வர்ட் பிளாக், நேதாஜி மறைந்த வருடத்துக்கு போன உடனே தமிழ்நாட்டில் அதுக்கு லீடு பண்ணவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்.
ஆமா.
அவர் பார்லிமெண்ட்லேயே பேசினார்.
ம்.
நேருவின் அது காஷ்மீரில் நேரு எடுக்கக்கூடிய அணுகுமுறை வருங்காலத்தில் காஷ்மீர் இந்தியாவிற்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியாகிவிடும்னு அவரும் பேசினார்.
ம்.
ஸோ இப்படி ஒரு சிலர் எதிர்த்தார். அதில் அம்பேத்கர் வந்து சட்டத்து நுணுக்கத்தையே வச்சார். ஜனாதிபதி நினைச்சா அதை ரிமூவ் பண்ணலான்னு. அதை வச்சு தான் பிஜேபி வந்து ஜனாதிபதி அனுமதி வாங்கி அதை நீக்கினாங்க.
ம்.
பிஜேபியை நம்ம எல்லா இதுலேயும் ஆதரிக்கணும்னு அவசியம் இல்லை, அதுக்காக எல்லா இதுலேயும் எதிர்க்கணும்னு அவசியம் இல்லை.
புரியுது. ம்.
அவர்கள் சில மக்களுக்கு விரோதமான விஷயங்கள் எல்லாம் பண்ணுறாங்க. இப்போ ஜிஎஸ்டிலலாம் நாங்கள் கடுமையாக எதிர்த்துருக்கோம்.
ம்.
ஜிஎஸ்டிக்கு போடாத வரியே கிடையாது அப்படிங்கிறத. ஆனால் நல்ல விஷயம் செஞ்சாங்கன்னா நம்ம ஆதரிக்கணும். இந்த ஆர்டிக்கல் 370 எடுத்தது ஒரு பெரிய ஒரு சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த முடிவு.
ம்.
அதை எடுத்ததுக்கப்புறம் அங்கே அமைதி நிலவுச்சு. அந்த இப்போதைக்கு காஷ்மீரில் முதலமைச்சராக இருக்கக்கூடிய உமர் அப்துல்லா ஆர்டிக்கல் 370க்கு எதிரானவர்.
ம்.
பெரும் தலைவர்கள் எல்லாம் காஷ்மீரில் எதிராகத்தான் இருந்தாங்க. ஆனால் 370 நீக்கினதுக்கப்புறம் காஷ்மீரில் வந்து பெரிய பிரச்சனை இல்லாமல் இயல்பு வாழ்க்கைக்கு வந்தது.
சுற்றுலா பயணிகள்லாம் கூட அதிகரிச்சுட்டாங்க.
அதுக்கப்புறம் தான் சுற்றுலா பயணிகள்லாம் வர சொன்னாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் வந்து இருக்கும்போது சில விஷயங்கள் வந்து இதை வந்து விடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த இதை நடத்திருக்காங்க.
ம்.
அதனால தான் இதில் இத்தனை பேர் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. இப்போ இத்தனை பேர் சுட்டுக் கொல்லப்பட்டதுக்கு பழிக்கு பழி வாங்குற இதில் அந்த 4 பேரையும் இன்றைக்கி சுட்டு கொன்று இருக்காங்க. நேற்று 4 பேரையும் சுட்டு கொன்னுட்டாங்க இராணுவம்.
ம். ம்.
அதனால் இன்னும் பல பிரச்சனைகள் அதில் வரும். பாகிஸ்தான் வந்து நம்ம இதில் தலையிடாமல் இருந்தாங்கன்னா காஷ்மீர் பிரச்சனை நிரந்தரமாக தீர்ந்து.
புரியுது.
அவங்க வந்து இதை வந்து காஷ்மீர் பிரச்சனையை வச்சுக்கிட்டே அரசியல் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. அதனால தான் வந்து தீவிரவாதிகளை அங்கேருந்து தூண்டி விட்டு அவங்களுக்கு பயிற்சி எல்லாம் கொடுத்து இங்கே அனுப்பி இந்த மாதிரி இதை வந்துக்கிட்டு நிறையா அமைதியை சீர்குலைக்கும் வகையில் நடக்கிறதுக்கு பாகிஸ்தான் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
புரியுது. ம்.
லக்ஷர் உதய்வாங்கிற ஒரு தீவிரவாத இயக்கத்துக்கு துணை போய் அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து இங்கே குண்டு வெடிப்பு, கள்ள நோட்டுகளை புழக்கத்துக்கு வருது, போதை மருந்துகளை வந்து புழக்கத்துக்கு வருது, இந்த மாதிரி இதெல்லாம் விட்டு இந்தியாவை வந்து சீர்குலைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிற விஷயம்.
ம்.
காஷ்மீர் பார்டரில் இருக்கிறதுனால அதன் மூலமாக தான் அவங்க பண்ணுறாங்க. அதனால் இந்த இதில் வந்து இதை அப்படி தான் வச்சு இதுக்கப்புறம் பாகிஸ்தான் வந்து நம்ம விஷயத்தில் தலையிடக்கூடாத அளவுக்கு பலமான ஒரு எதிர்ப்பை இந்தியா காட்டணும்.
ம்.
அது போர் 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 தொடுத்து அதை வந்து நிறைவேற்றினாலும் நம் நல்ல விஷயமாக தான் நம்ம எடுத்துக்கணும்.
ம்.
ஏன்னா பாகிஸ்தானுடைய பொருளாதாரம் சீர்குலைந்து போயிருக்கு.
ம்.
உலக வங்கியெல்லாம் சொல்லிட்டாங்க, நிறைய மக்கள் பட்டினி கிடப்பாங்க பாகிஸ்தானில் அப்படிங்கிற நிலைமை அவ்வளோ மோசமாக இருக்கு. இந்த டைமில் வந்து ஒரு போரை தொடுத்தாங்கன்னா பாகிஸ்தானால் எதிர்த்து போராட முடியாது.
ம்.
பிடிச்சி நம்ம பாகிஸ்தான் ஆக்குப்பைடு காஷ்மீரையும் நம்ம மீட்டு அதையும் நம்ம காஷ்மீரோட சேர்த்துட்டோம்னா அவர்களை இப்போ ஃபுல்லாக பலவீனப்படுத்திடணும். முன்னாடி இந்திரா காந்தி பங்களாதேஷ் அப்படிங்கிற நாட்டை வந்து போர் தொடுத்து அவங்கள தனி இதாக பிரித்தாங்க.
ம். ம்.
இப்போவும் பாகிஸ்தானில் பலூச்சிஸ்தான், பஞ்சாப் இதிலெல்லாம் வந்து தனி நாடுகள் கேட்டு போராட்டம் நடக்குது. அந்த மாதிரி இன்னும் ஒரு ஸ்டேட்டு ரெண்டு ஸ்டேட்டு அதிலிருந்து பிரித்து அவர்களை தனி நாடாக்குறதுக்கு இந்தியா உதவி செஞ்சு பாகிஸ்தானை பலவீனப்படுத்தினா தான் காஷ்மீருக்கு ஒரு நிரந்தரமான தீர்வு கிடைக்கும். இல்லைன்னா அதை வந்து சாதகமாக பயன்படுத்தி பாகிஸ்தான் வந்து இன்னும் வருங்காலத்திலையும் இது மாதிரி பிரச்சனைகளை கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்து.
புரியுது. சார், போர் அந்த மாதிரி ஏதாவது தொடங்குனா 2 தேசத்துக்குமே பாதிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இல்லை, நம்ம அவங்க பொருளாதாரத்தை இது பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம பொருளாதாரம் கொஞ்சம் ஸ்ட்ராங்.
மக்கள் தொகை இழப்பு. ம்.
அவங்களுடைய போர் தளவாடங்கள், நம்மகிட்ட இருக்கக்கூடிய போர்க்கப்பல்கள், நம்மிடம் இருக்கக்கூடிய ஆயுதங்கள், இதிலெல்லாம் வந்து பாகிஸ்தான் நம்மக்கிட்ட நெருங்க முடியாது.
ம். ம்.
அதுதான்.
இல்ல, மக்கள் பெரும்பான்மையா இறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இல்லை, அவங்க மிக நவீன ஆயுதங்கள்லாம் வச்சுருக்காங்க.
ம்.
நம்ம இந்தியாவிட்ட இருக்கக்கூடிய நவீன ஆயுதங்களை ஒப்பிடும்போது அவங்ககிட்ட பெரிய அளவில் ஒன்றும் இல்லை.
இல்ல, பாகிஸ்தான்லயே கூட இந்த மக்கள் இறக்கிறத நம்ம ஏத்துக்கலாமா அப்படிங்கிற ஒரு விஷயம்.
இல்லை, மக்கள் நம்ம ஏற்றுக்க போகிறது இல்லை.
ம்.
பாகிஸ்தானுடைய தீவிரவாத முகாம்கள் எல்லாம் இருக்குது, அதை அடித்து உடைக்கணும்.
ம்.
ISI அப்படிங்கக்கூடிய உளவு நிறுவனம், பாகிஸ்தானின் உளவு நிறுவனம் ISI, அவங்க தான் அவங்களுக்கு கேம்ப் வச்சு பயிற்சியெல்லாம் கொடுக்குறாங்க.
ம்.
அதுங்கெல்லாம் அடித்து உடைக்கணும்.
புரியுது.
இப்போ இஸ்ரேல் வந்து ஈரான் என்ன பண்ணாங்க, இராணுவ தளவாடங்கள் இருக்கிறதெல்லாம் அடித்தாங்க.
ம். ம்.
அது மாதிரி நம்முடைய வந்து பாகிஸ்தானில் எங்கெங்கே இராணுவ தளவாடங்கள் இருக்குது, அவங்ககிட்ட அணுகுண்டுக்கான விஷயங்கள் கூட அவங்க செஞ்சு வச்சுருக்காங்க. இதெல்லாம் நம்ம ஆர்மி எடுத்து வச்சுருப்பாங்க. அதனால் அடிக்கிறதுங்கிறது வந்து பெரிய விஷயம் இல்லை. ஒருவேளை போருங்கிறது இப்போ தேவையில்லை, இப்போ பொருளாதாரம் இதாகும், அதை விட்டு மீண்டு வர நாளாகும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, சைக்கலாஜிக்கல் ப்ரெஷர் இப்போ கொடுக்குறாங்கல்ல, சிந்து நதியை தண்ணீரை நிறுத்துவோம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க பண்ணி அவங்களுக்கு ஒரு மறைமுகமான அழுத்தத்தை கொடுத்து
ம். ம். சார், போர்னா கூட அங்க வந்து வீரர்கள், அந்த இராணுவம் தான் பாதிக்கப்படும். ஆனா 30,000 மக்களுக்கு மேல பயன் தரக்கூடிய சிந்து நதியை தடுக்கிறதுன்றது அந்த மக்களே நம்ம ஒடுக்குற மாதிரி இல்லைங்களா சார்?
மக்களை ஒடுக்குற மாதிரின்னா அது மாதிரி ஒரு அழுத்தம் கொடுத்தா தானே பாகிஸ்தான் பயப்படுவாங்க, மக்களே அவங்களுக்கு எதிர்ப்பாக மாறுவாங்க.
ம். ம். இப்போ பாகிஸ்தானோட முன்னாள் பிரதமர் கூட சொல்லியிருக்காரு, ஒண்ணு சிந்து நதியில தண்ணி ஓடும், இல்ல இந்தியர்களோட ரத்தம் ஓடும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
அது இந்தியர் ரத்தம் ஓடுங்கிற அளவுக்கு அவங்க பேசுகிற அளவுக்கு அவங்ககிட்ட வந்து இராணுவ பலம் இல்லை, ஆயுதங்கள் பலம் இல்லை.
ம்.
நம்மளாக சண்டைக்கு போகக்கூடாது.
ம்.
அதே சமயத்தில் சண்டை நம்மை தேடி வந்தால் என்ன பண்ண முடியும்?
ம்.
அமெரிக்கா சண்டைக்கு போனாங்களா?
புரியுது.
இரட்டை கோபுரம் தகர்க்கப்பட்டது. யார் முதல்ல போய் அடித்தா? தீவிரவாதிகள் தான் அடித்தாங்க.
ம்.
அடிச்சுட்டாங்க, நம்ம திருப்பி அடித்தா நிறைய மக்கள் சாவாங்க, அப்போ அழிவு ஏற்படும்னு அமெரிக்கா நினைக்கலையே.
ம்.
அவனை விட்டு அடுத்த ஆள் வந்து நம்மளை அடிப்பான், அப்போ நம்ம வந்து கேலிக்குரியவங்களாயிடுவோம் அப்படின்னு தான் பின் லேடனை அடித்து பாகிஸ்தான்லேயே போய் கொன்னாங்கல்ல.
ம். புரியுது. ம்.
அது மாதிரி சில போர்கள் வந்து நம்மை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு அவசியமாகும். அது மாதிரி இந்த மாதிரி இதுங்களில் பாகிஸ்தானுக்கு இதில் தொடர்பு உண்டு, தீவிரவாதிகளை தூண்டி விடுவதில் அவர்களுக்கு தொடர்பு உண்டு என்பதற்கு வலுவான ஆதாரம் இருக்கும் பட்சத்தில் இந்தியா போரை மேற்கொள்றதுல தப்பு இல்லை.
புரியுது.
ஏன்னா வருங்காலத்தில் இந்தியாவுக்கு அப்போ தான் பாதுகாப்பாக இருக்கும்.
புரியுது. ம்.
இல்லைன்னா நம்ம என்ன செஞ்சாலும் இந்தியா ஒன்றும் பண்ண மாட்டாங்க, சண்டைக்கெல்லாம் வரமாட்டாங்கங்கிற ஒரு எண்ணம் வந்துடக்கூடாது.
ம். புரியுது.
அதுக்காகத்தான்.
சார், ஆர்டிகல் 370யால தான் இந்த இந்த பயங்கரவாத தாக்குதல் நடந்திருக்குன்னா, ஆர்டிகல் 370 எடுத்து கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு மேல ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அப்பெல்லாம் நடக்காது, இப்ப நடக்க வேண்டிய.
இல்லை திருமாவளவன் சொல்கிறாரு ஆர்டிகல் 370 எடுத்ததுனால தான் அந்த தாக்குதல்னு.
ம்.
திருமாவளவன் சரித்திரத்தை புரட்டி பார்க்கணும்ல, இப்படி பொறுப்பு இல்லாமல்லாம் பேசக்கூடாது.
ம்.
காஷ்மீரில் சுதந்திரம் ஆனதுலேருந்து பிரச்சனைகள் வந்துக்கிட்டு தானே இருக்குது.
ம்.
தீவிரவாத தாக்குதல் இன்னைக்கு என்ன தான் நடக்குது காஷ்மீரில்?
ம்.
370 எடுக்கிறதுக்கு முன்னாடி காஷ்மீரில் தீவிரவாத தாக்குதல் நடக்கலையா?
ம்.
ஆட்கள் கொல்லப்படவில்லையா? அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்படவில்லையா? அப்பெல்லாம் நடந்ததுன்னா என்ன காரணம்? அப்போ 370 ஸ்கிராப்பே பண்ணலையே. ஸோ 370 ஒரு காரணம் இல்லை.
ம்.
காஷ்மீரில் தீவிரவாதத்தை பாகிஸ்தான் தூண்டி விடுகிறது, அதுதான் எப்பவுமே பிரச்சனை. அதை நம்ம சால்வ் பண்ணணும். அது இந்த மாதிரி எப்போவுமே ஒரு போர் மேகங்கள் சூழக்கூடிய ஒரு டைமில் நம்ம இப்போ இருக்கிற ஆளுங்கட்சிங்க மேலே தப்பு இருந்தால் கூட நாட்டுப்பற்ற மனசில் வச்சு நம்ம அதை பெரிதுபடுத்த போகிறோம். இது இந்த லோக்கல் அரசியல்வாதிகளுக்கு ஒன்றுமே தெரியல. நாட்டுப்பற்று இல்லாதவன் மனிதனே இல்லை. இந்த நாட்டில் வாழ்றதுக்கு உனக்கு தகுதி இல்லை, ஓடி இருங்களேன், பாகிஸ்தான் ஓடுங்களேன் நான் சொல்கிறேன்.
ம். ம்.
திருமாவளவனே பாகிஸ்தான் போக சொல்லுவேன், என்ன ஆகும் இங்கே?
ம்.
அப்போ தான் தெரியும் இந்தியாவுடைய அருமை. தாய் நாட்டுக்கு நீ முதல்ல வந்து விசுவாசமாக இருக்கணும்ல.
ம்.
தாய் நாட்டில் இருக்கிற அரசாங்கம் தப்பு. இப்போ பாருங்க, எது அனைத்து கட்சி கூட்டம் டெல்லியில் போட்டாங்க.
ம்.
ராகுல் காந்தி வெளியில் வந்து என்ன சொல்லிட்டு போனார்? இந்த அரசாங்கம் எடுக்கும் எல்லா முடிவுகளுக்கும் ஆதரவு கொடுக்குறோம்னு போயிட்டார்.
ம்.
கார்கி என்ன சொன்னார்? அகில இந்திய காங்கிரஸ் தலைவர், என்ன வேணாலும் அவங்க எடுக்கும் முடிவுக்கு ஆதரவு கொடுக்குறோம். இங்கே அரசியல் பண்ணக்கூடாது, இங்கே அரசியல் பேசக்கூடாது.
ம்.
நாட்டு பற்று இல்லை முக்கியம், நாட்டோட பாதுகாப்பு இல்லை முக்கியம். அதனால இதில் போயிட்டு 378 தான் இது பண்ணாங்க. அமித்ஷா எதுக்கு ராஜினாமா பண்ணணும்? அங்கே தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சர் இருக்கார் இல்லை,
புரியுது.
உமர் அப்துல்லாங்கிற தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் இருக்கார், அவரை ராஜினாமா பண்ண சொல்லுங்க.
ம். சரி.
ஒரு பார்க்கு, பூங்கா, பொழுதுபோக்கு இடங்கள் எல்லாம் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது யாருடைய கடமை? மாநில அரசாங்கம் போலீஸை வச்சு அவங்க தானே கொடுக்கணும். அங்கே வந்துக்கிட்டு ஆர்மி நிற்பாங்களா? பொழுதுபோக்கு பூங்கா, பார்க்குகள் எல்லாம் நீ தான் இங்கே அரசாங்கம் இருக்கல்ல. ஒரு ஜனாதிபதி ஆட்சி இருந்தாலுமே, ஜனாதிபதி கவர்னர் ஆட்சி இருந்தாலுமே நீங்கள் வந்து மத்திய உள்துறை அமைச்சர் இது பண்ண விடலாம். மத்திய உள்துறை அமைச்சருக்கு இங்கே வேலை என்ன? உள் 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 மாநிலத்தில் உள்ள இருக்கக்கூடிய பாதுகாப்புக்கு மாநில அரசாங்கம் தானே பொறுப்பு.
ம்.
உமர் அப்துல்லாவை வந்து ராஜினாமா பண்ணணும்னு சொல்றதுக்கு தப்பு இல்லை உங்களுக்கு.
சார், இன்டெலிஜென்ஸ்லாம் ஃபெயில் ஆயிருக்குன்னுலாம் சொல்றாங்க.
எத்தனை
உளவுத்துறை, உள்துறைலாம் என்ன பண்ணுதுன்ற ஒரு கேள்வி.
இன்டெலிஜென்ஸ் ஏன் மாநில அரசுக்கு ஒரு உளவுத்துறை இருக்குல்ல, மாநிலத்துக்கு போலீஸ் இருக்குல்ல, இங்கே அவங்களுக்கு ஒரு உளவுத்துறை இருக்குல்ல.
ம்.
அப்போ அந்த உளவுத்துறையும் ஃபெயிலியர் தானே. அப்போ நீங்கள் அந்த உளவுத்துறைனா எந்த உளவுத்துறையை சொல்றீங்க?
ம்.
மாநிலத்தில் உள்ளே இப்போ இங்கே இருக்கீங்க, ஸ்டாலின் இருக்காரு, ஸ்டாலினுக்கு தனி உளவுத்துறை இருக்குது. ஐபிங்கிறது இன்டெலிஜென்ஸ் பியூரோ, அது மத்திய அரசாங்கத்தோட உளவுத்துறை.
ம்.
மாநில அரசாங்கம் இங்கே இருக்கும்போது, மாநில அரசாங்கத்தின் உளவுத்துறை இருக்கும்போது மத்திய அரசாங்கத்தின் உளவுத்துறை ஏன் சொல்லலைன்னு கேட்கறதுக்கு உங்களுக்கு இது கிடையாது.
ம்.
அதனால இது ஸ்கேட்டர்டு இன்சிடென்ட். ஒரு 4 பேர் வந்து சுட்டுட்டு போயிருக்கான் அவளை பற்றி அமைதியை குலைக்கணும் அப்படின்ட்டு.
ம்.
இந்த நேரத்தில் இதுக்கு பாகிஸ்தானுடைய சப்போர்ட் இருந்தது, ஆதரவு இருந்ததுன்னா அத்தனை இந்தியர்களும் ஒன்றா சேரணும்.
ம்.
ஒன்றா சேர்ந்து பாகிஸ்தானை மேலே பழி போட்டு அவன் தான் குற்றவாளின்னு சொல்லணும்.
சார், ஆனா அந்த அமைப்பு வந்து அந்த பொறுப்பேற்றிருக்கக்கூடிய அந்த அமைப்பு வந்து ஆர்டிகல் 370 வந்து எதிர்த்து தான் அந்த நீக்கினதுக்கு அப்புறமா அதை வச்சு உருவான ஒரு அமைப்புன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த அமைப்பு வந்து பண்றதுனால காஷ்மீரை சார்ந்தவங்க தான் அவங்க, பாகிஸ்தானை சார்ந்தவங்க இல்லை. அதனாலதான் அந்த அமைப்பு
இல்லை, எப்போவுமே காஷ்மீரை சார்ந்தவங்கன்னா பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் யார் கையில் இருக்குது?
இருக்கு. ம்.
பாகிஸ்தான் கையில் தானே இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய காஷ்மீர் காஷ்மீரை சேர்ந்தவங்க தானே.
ம்.
அவங்கள தான் அவங்க தூண்டி விடுறாங்க, பயிற்சி கொடுக்குறாங்க.
ஆனா அந்த இயக்கமே ஆர்டிகல் 370க்கு எதிராக தொடங்கப்பட்ட இயக்கம் தான் சொல்றாங்க.
அது இவங்க அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. இந்த இயக்கம் அதுக்கு முன்னாடியே அப்போ அங்கே இல்லை. நான் சொல்கிறேன், 370 முன்னாடியே காஷ்மீரில் தீவிரவாத இயக்கங்கள் இல்லையா?
இல்ல, பல இயக்கங்கள் இருந்தது. ம்.
இருந்தான். இதை வந்துக்கிட்டு மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க 370. மக்களுக்கு தேவை நிம்மதியான வாழ்க்கை. எனக்கு சலுகைகள் கொடுக்கணும், ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுக்கணும், சிறப்பு அந்தஸ்து கொடுக்கணும்னு இல்லை.
ம்.
எல்லாரும் மாதிரி நம்மளும் ஒரு மாநிலமாக நிம்மதியாக வாழணும். அதுதான் அங்கே இருக்கக்கூடிய தீவிரவாதத்தை தூண்டி விடக்கூடிய சில மத தீவிரவாதிகள் இருக்கான், மதவாதிகள்.
ம்.
அவன் தான் என்ன நினைக்கிறான்னு கேட்டிங்கன்னா, 370 வச்சு நம்ம குளிர்காயணும்.
ம்.
ஏன்னா 370 வந்தோடனே காஷ்மீர் மூன்றாக பிரிக்கப்பட்டு விட்டது, யூனியன் டெரிட்டரியா பிரிக்கப்பட்டு விட்டது,
ஆமா. ஜம்மு காஷ்மீர், லடாக்கு 3ஆ பிரிச்சுட்டாங்க.
இது பண்ணிட்டாங்க.
ம்.
அரசியல்வாதிகளுக்கு அது வசதி இல்லை. மூணுக்கும் சேர்த்து ஒரு முதல் மந்திரியாக இருந்தால் தானே வசதி.
ம்.
அதனால அரசியல்வாதி என்ன நினைக்கிறான், இதை வந்து தூபம் போடணும்னு நினைக்கிறான். மக்களிடம் அது இல்லை. மக்கள் நிம்மதியான வாழ்க்கையை தான் விரும்புகிறாங்க. அதனால் தூபம் போடக்கூடிய அரசியல்வாதிகள் காஷ்மீரில் இருக்கான்னா கவலை இல்லை. தமிழ்நாட்டை போல தமிழ்நாட்டிலெல்லாம் அப்படி தூபம் போடக்கூடிய கேடுகட்ட அரசியல்வாதிகள் இருக்கான கேவலம் இல்லையா?
ம்.
இந்தியாவில் எந்த மாநிலமாவது இப்படிப்பட்ட கருத்துக்களை தெரிவிக்கிறாங்களா சொல்லுங்க?
ம்.
எத்தனை அரசியல்வாதிகள் இருக்காங்க? அதனால இங்க இருக்கிறவங்க எல்லாம் பிரிவினைவாதிகள். இவங்களை முதல்ல தமிழ்நாட்டை விட்டு இல்லை, இந்தியா விட்டே துரத்தணும். இவங்க எல்லாம் இந்தியா விட்டு துரத்து ஓடுங்கப்பா பாகிஸ்தான்.
ம். புரியுது.
அது இது துரத்தப்பட வேண்டியவர்கள்.
ம்.
இஸ்லாமியர்களே எத்தனை பேர் எதிர்த்து குரல் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறீங்க?
ம்.
வக்ஃபோர்டு இதுக்கே ஆதரிச்சு பேசின இஸ்லாமியர்கள்லாம் இருக்காங்க.
ம்.
இதுல கூட நாட்டுப்பற்றுள்ள இஸ்லாமியர்கள் இருக்காங்க. ஆனா அரசியல்வாதி தான் தேச துரோகிகள் இங்கே அதிகம்.
ம்.
அவன் தான் தூபம் போடுறான். அதனால இவங்களெல்லாம் அடிச்சு வெளியில துரத்தி பாகிஸ்தானுக்கு வரட்டணும்.
ம்.
அப்பதான் வந்து இவங்க இந்த தூபம் போடக்கூடிய விஷ விதைகளை விதிக்கக்கூடிய அரசியல்வாதிகளால் தான் அமைதி கெட்டு கொண்டிருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா ஹிந்து பத்திரிகையில் இன்னைக்கு செய்தி வந்து
ம்.
எல்லா பத்திரிகையும் என்ன போடுறாங்க தெரியுமா? சிந்து நதி
ம்.
இதே அக்ரிமெண்ட்டை உடன்படிக்கையை மீறுவோம், சிந்து நதியிலிருந்து ஒரு சொட்டு தண்ணீர் பாகிஸ்தானுக்கு செல்லாது, இந்தியா சபதம் அப்படிதான் போடுறான்.
ம். ம். ம்.
ஹிந்துல மட்டும் என்ன போடுறான் தெரியுமா? இந்தியாவுடன் அத்தனை தொடர்பையும் நிறுத்துவோம், பாகிஸ்தான் அறிவிப்பு. இந்தியாவுக்கு விமான சேவைகளை நிறுத்துவோம். பாகிஸ்தான் பத்திரிகை மாதிரி எழுதுறான் இந்து பத்திரிகை. இந்த மாதிரி ஒரு பத்திரிகை வந்து இப்போ வெளிநாட்டில் இருக்க முடியாது.
ம்.
அப்ப இங்க எப்படி இது எப்படி தூபம் போடுறான்? நம்முடைய எதிரிக்கு தூபம் போடக்கூடிய பத்திரிகைகள் இங்க இருக்கான். அது ஹிந்துவை சேர்ந்த மற்ற மிகப்பெரிய இந்துவில் மிகப்பெரிய பொறுப்பு வகிச்சவங்க தான் எழுதியிருக்காங்க. பாருங்க, ஹிந்து இப்படி தரங்கிட்டு போச்சு, நாட்டுக்கு எதிராக போடுறான். இதே மாதிரி பேசக்கூடிய அரசியல்வாதிகளும் இங்கே இருக்கான். எல்லா பேரும் அடிச்சு நீங்க என்ன துரத்தணும்னா பாகிஸ்தானுக்கு போகணுங்கன்னு தான் இவங்களை தான் துரத்தணும். நாட்டுப்பற்று எவனுக்கு இல்லையோ அவனெல்லாம் அடித்து துரத்தணுங்கிறது தான் என்னுடைய ஒரு முக்கியமான 26 பேர் சுட்டிருக்காங்களே.
ம்.
அந்த 26 பேர் சுட்ட உடனே நானே ஒரு 10 இதுக்கு பேட்டி கொடுத்தேன். அப்போ சொன்னேன், தீவிரவாதத்தை எதிருங்க, மதம் என்ற பெயரில் உள்ள அப்பாவி இஸ்லாமியர்களை எல்லாம் எதிரியாக நினைக்காதீங்க.
ம்.
இஸ்லாமியர்கள் எத்தனையோ பேர் நாட்டுப்பற்று உள்ளவங்க இருக்கான். ஏன்னா முதல்ல வந்த செய்தி இந்துன்னு பார்த்து பார்த்து சுட்டான்னு தானே வந்தது.
ஆமா, அப்படி சொன்னாங்க.
ஆனால் இப்போ செத்ததில் நிறைய பேர் இஸ்லாமியர்கள் இருக்கிறதா ஒரு செய்தி வந்தது.
ம்.
26 பேர் செத்ததில் மெஜாரிட்டி இஸ்லாமியர்கள் அப்படின்னு பேரோட வந்திருக்கு.
ம்.
அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அப்படி இருந்தால் ஒரு தப்பான ஒரு விஷயத்தை தானே பரப்பியிருக்கோம் நம்ம.
ம். சார், அதுவும் ஐடி கார்டு வாங்கினாங்க, கேட்டாங்க, நீ இந்துவான்னு கேட்டாங்க, ட்ரெஸ் எல்லாம் அவுத்து பார்த்தாங்கலாம் சொன்னாங்க.
அப்படிதான். அப்ப செத்தவங்க லிஸ்ட்ல நிறைய முஸ்லீம்ஸ் தானே வரான்.
ம்.
அப்ப என்ன அர்த்தம்? இது இந்து முஸ்லீம் பார்த்து கொண்ட இது இல்லை.
ம்.
இந்தியாவுக்கு எதிராக இந்தியாவில் அமைதியை சீர்குலைக்கணுங்கிறதுக்காக நடத்தப்பட்ட ஒரு விஷயமா தானே தெரியும்.
ம்.
அப்ப மக்கள்கிட்ட வந்து விஷ விதைகளை விதைக்கிறான் அரசியல்வாதி சொந்த சுயநலத்துக்காக. அப்படிப்பட்ட அரசியல்வாதியெல்லாம் இனம் கண்டு கொண்டு அவனை நாட்டை விட்டே துரத்தணும், இவர்களுக்கு இந்த நாட்டில் இடமில்லை அப்படின்னு பொதுமக்களே முடிவு பண்ணி இவங்களுக்கெல்லாம் ஓட்டை போடாதீங்க. நாட்டுப்பற்று இல்லாதவனுக்கு எதுக்கு நீங்கள் ஓட்டை போடு? இந்த நாடு இல்லைன்னா அவங்க இவ்வளவு கொள்ளை அடிக்க முடியுமா?
ம்.
இத்தனை டிவியை வச்சு நடத்த முடியுமா? இத்தனை அரசியல் இதெல்லாம் சலுகைகளை அனுபவிக்க முடியுமா?
ம்.
அப்படி இருந்து நம்பிக்கை துரோகம் பண்ணுறாங்க இங்கே இருக்கிற அரசியல்வாதி. அரசியல்வாதிகளுக்கு நான் சொல்கிறேன், நாட்டுக்குன்னு பிரச்சனை வரும்போது அரசியலெல்லாம் தூக்கி போட்டுருங்க, நாட்டுக்கு ஆதரவாக பேசுங்கள்.
ம்.
அப்போ ஆட்சியில் யார் இருக்காங்களோ அந்த டைமில் அவங்களோட பகையை வளர்த்துக்காதீங்க.
புரியுது சார்.
எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து அவர்களுக்கு ஆதரவை கொடுங்க.
புரியுது சார். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்தியாவுக்கே ஒரு பாதுகாப்பான சூழ்நிலை உண்டாக்கும்னு சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்த பாஜக பாதுகாப்பு கொடுக்க தவறியதோ, புல்வாமா 2018-19 காலகட்டத்தில் நடந்தது, இப்போ இது நடக்குது.
இது காஷ்மீரில் நடக்கிற இதை வச்சுக்கிட்டு நீங்கள் ஒட்டுமொத்த நாட்டு பாதுகாப்பையும் பேசக்கூடாது.
ம்.
காஷ்மீரில் தானே பிரச்சனை, மற்றபடி இந்தியாவின் மற்ற பகுதிகளெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்காது.
இல்லை, நேற்று கூட நக்சலைட்டுகள் 1000 பேர் இருக்காங்க, 20,000 பேர் நாங்கள் போய் அதை பிடிக்க போறோம்னு சொல்லிட்டு போனதெல்லாம் நக்சலைட்டுகள் இப்ப இன்னமும் இந்தியாவில் இருக்காங்களா?
நக்சலைட்டுகள்ங்கிறது அந்த காலத்தில் இருந்தே. நீங்கள் ஏன் இதுக்கு முன்னாடி ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு முதல் இருந்தார், அப்போல்லாம் நக்சலைட்டுகளின் ஆதிக்கம் எந்த அளவுக்கு இருந்தது.
ம். ம்.
என் தமிழ்நாட்டிலே 1980 எம்ஜிஆர் இருக்கும்போது தருமபுரியில் நக்சலைட்டுகள்லாம் உருவாகினாங்க.
ம்.
அப்போ வால்டர் தேவாரமங்கள்லாம் வச்சு எல்லாத்தையும் சுட்டு அதை அடக்குனாங்க.
ம்.
நக்சலைட்டுகள் இதெல்லாம் மாவோயிஸ்ட்டுகள் இதெல்லாம் ஏன் உங்களுக்கு வெஸ்ட் பெங்கால் இல்லையா ஆரம்ப கட்டத்தில் மாவோயிஸ்ட்டுகள் இதெல்லாம் இருந்தது.
ம். ஆமா.
அதனால் இவங்களுடைய அங்கங்கே நடக்கக்கூடிய சின்ன விஷயங்கள் வந்து எல்லாரும் ஏன் பஞ்சாப் ஒரு காலத்தில் தீப்பிடிச்ச எரியலையா?
ம்.
இந்திரா காந்தி இருக்கும்போது பெரிய அளவில் பிந்திரன் வாழைங்கிறவரெல்லாம் அவரை எதிர்த்து போராடி கோல்டன் டெம்பிளில் உள்ளே போய் நம்ம இராணுவம் நடவடிக்கை எடுக்க சொல்லி இந்திரா காந்தியை சுட்டு கொன்னாங்க.
புரியுது. ம். ம். ம்.
அப்புறம் பஞ்சாபில் இப்போ இயல்பு நிலை வந்துருச்சு.
ம்.
அதே மாதிரி இயல்பு நிலை வந்து தானாக வந்துடும்.
புரியுது.
தூபம் போடுபவர்கள் இருக்கக்கூடாது. குறிப்பாக அரசியல்வாதிகள் தூபம் போடக்கூடாது.
ம்.
இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலுமே இந்த கெட்ட இது விஷயம் கிடையாது. நம்ம மாநிலத்தில் தான் மோசமான ஆளுங்க இருக்கான் அரசியல்.
ம். ம்.
தூபம் போடு, நாட்டை சீர்குலைக்கணும்னு நினைக்கிறோம்.
ம்.
வெளிநாட்டு ஏஜென்சிகிட்ட இருந்து பணம் வாங்குறாங்க இங்கே இது பண்ணுறதுக்கு.
ம்.
அதனால் பல விஷயங்கள் வந்து
சார், பாஜக ஆட்சியில் இருக்கிறப்ப தான் இந்த மாதிரியான தாக்குதல்கள் அதிகமா நடக்குது. காரணம் அவங்களுடைய வெறுப்பு பிரச்சாரமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
நான் என்ன கேட்குறேன், பாஜக 2016 தான் ஆட்சிக்கு வந்தாங்க.
ம்.
அதுக்கு முன்னாடி காங்கிரஸ் இருந்தாங்க. 2004லேருந்து 2002 அப்படியே லிஸ்ட்டு போடுங்க.
ம்.
இந்த ரெண்டு பீரியடில் குண்டு வெடிப்பு யாருடைய ஆட்சியில் அதிகம் இருந்ததுன்னு கணக்கு.
ம்.
எத்தனை குண்டு வெடிப்பு நான் லிஸ்ட்டு கொடுக்கும். அதுக்கப்புறம் தான் NIAங்கிறதையே உருவாக்குனாங்க. குண்டு வெடிப்பு அவ்வளவு அதிகம்.
ம்.
உடனே நம்ம காங்கிரஸையும் குற்றம் சொல்லிடக்கூடாது, அது தீவிரவாதிகளோட இது, காங்கிரஸோ ஏதோ. பாஜக வந்து பொருளாதார விஷயங்கள்ல முட்டாள்தனம் பண்ணுறாங்க, மன்னிப்பே கிடையாது. ஏழை மக்களுக்கு கூட வரியை கண்டபடி போடுறாங்க, திட்டுங்க, நானும் சேர்ந்து திட்டுறேன்.
ம்.
ஆனால் அதுக்காக நீங்கள் இந்த மாதிரி நாட்டு பிரச்சனைகள், தேச பிரச்சனைகள், இன்னொரு நாட்டோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் திட்டிக்கிட்டு இருக்காதீங்க.
ம்.
அந்த டைமில் வந்து தேசபக்தி தான் வேணும், கட்சியை வந்து நீங்கள் பார்க்காதீங்க.
ம்.
அப்படி ஒன்றும் அவங்க ஒன்றும் பெருசாக இதாக பண்ணிடுறதா பண்ணதான் நான் நினைக்கிறேன். சரியான முறையில் போய்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய இதே உள்நாட்டு அரசியல், அதில் கோட்டை விடுறாங்க, மக்களை துன்புறுத்துகிறார்கள்.
ம். புரியுது.
அதுதான் அவங்க மேலே எங்களுக்கு குற்றச்சாட்டு.
புரியுது. சார், சைனா வந்து லடாக்கு, நம்ம அருணாச்சல் பிரதேசம்லாம் வந்து நெருங்குறப்போ அதை நம்ம சும்மா தான் விட்டு வேடிக்கை பார்க்கல. சைனானா ஒரு ஸ்டாண்டையும் பாகிஸ்தான்னா ஒரு ஸ்டாண்டையும் இந்தியா எடுத்துக்கிறாங்க.
இல்லை, சைனா வந்து ஒரு சூப்பர் பவர், அவன் ஒரு வல்லரசு.
ம்.
சைனாவோட நம்ம மோதி தோற்று போயிட்டோம்.
ம்.
நேரு இருக்கும்போது ஒரு 62ல் ஒரு போர் வந்தது, தோற்று போனோம்.
ம்.
ஏன்னா அவன் மிகப்பெரிய பலம் உள்ளவன்.
ம்.
அதனால் இவங்க அப்படி இல்லை, இவங்க சாதாரண ஒரு நாடு தான், வளர்ந்து வர சின்ன நாடு, பெரிய பொருளாதாரத்தில் பெரிய இது இல்லை.
ம்.
அதனால் வந்து இவங்க வீக்காக இருக்காங்களே ஒழிய, ஏன் சைனாவை எதிர்த்து போராட்டம் நம்ம போர் நடத்தினவங்க தானே.
ம்.
அதனால சைனாவை எதிர்த்து இன்றைக்கி யாருமே உலகத்தில் யாருமே போர் தொடுக்க முடியாது.
ம்.
அமெரிக்கா, ரஷ்யா, அதுக்கடுத்து சைனாங்கிற ஒரு வல்லரசாக இருக்காங்க.
ம்.
அதுதான் காரணமே ஒழிய சின்ன நாடு பெரிய நாடு அப்படிங்கிறது. இஸ்ரேல் மிகச்சிறிய நாடு தான். சுற்றி அரபு கண்ட்ரிகள் 7 பேர் இருந்தாங்க.
ம்.
7 பேர் சேர்ந்து இஸ்ரேல்கிட்ட போனாங்க. ஒருத்தர் வந்து 7 பேரையும் தோக்கடிச்சாங்க. சின்ன நாடு பெரிய நாடுங்கிறது இல்லை, பலம் அப்படிங்கிறது யார்கிட்ட இருக்குது அப்படிங்கிறது.
ம்.
அந்த பலம் பாகிஸ்தான்கிட்ட இல்லை, ஆனால் சைனாட்ட அது இருக்குது.
ம்.
நம்முடைய பகுதிகள் எத்தனையோ பேர் அருணாச்சல பிரதேசத்தெல்லாம் எத்தனையோ பகுதியில் பிடிச்சி வச்சுருக்கான்.
ம். லடாக்ல கூட பாதி பகுதிகளை எடுத்துட்டாங்கன்னு சொல்றாங்க.
நம்மளால் மீட்க முடியலைன்னா அவன் அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கான்.
ம்.
பொருளாதாரத்திலையும் சரி, முன்னேற்றத்திலையும் சரி, எல்லா வேலையும். அதனால் அவனை எதிர்க்கக்கூடிய அளவுக்கு நமக்கு இன்னும் இது வரல. ஆனால் பாகிஸ்தான் அப்படி இல்லை, அவங்களுக்கு நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
சீனானா கொஞ்சம் பயப்படலாம்.
புரியுது சார்.
ஏன்னா
இந்த பிரச்சனையை வந்து இந்து இஸ்லாம் பிரச்சனையை பாஜகவை சார்ந்த RSSஐ சார்ந்த பலர் வந்து பேசிட்டு வராங்க. அது சரியா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
அது உண்மையிலே அது அது வந்து பாஜக RSS உங்களுக்கெல்லாம் நம்ம சொல்லக்கூடிய விஷயம், மதங்களை பற்றி பேசியோ மற்றதை பற்றி பேசுவதற்கோ இது நேரம் அல்ல.
இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் பாதுகாப்பான சூழ்நிலை தருமா?
இதில் வந்து இந்தியர்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருங்க. மதங்கள் இதை பற்றி எல்லாம் இப்போ பேசாதீங்க.
ம்.
உங்களுக்குன்னு ஒரு அஜெண்டா இருக்குன்னா அது வேறு டைமில் பார்த்துக்கோங்க.
ம்.
ஆனால் இந்த டைமில் வந்து நாட்டுக்கே வந்து பிரச்சனைன்னு வரும்போது எல்லோரும் மத சார்பெல்லாம் தூக்கி போட்டுட்டு இந்தியனாக எல்லாருமே ஒன்று சேருங்கிறது தான் என்னுடைய இந்த பிரிவினை இதெல்லாம் வந்து நீங்கள் இந்த டைமில் வச்சுக்கக்கூடாது.
புரியுது.
அதை வெறும் இந்துவாக பார்த்து சுட்டாங்கிறீங்களே, 15 முஸ்லீம் செத்துருக்காங்க, பேரோடு வந்திருக்குல்ல.
ம். ஆமா. ம்.
அப்போ இந்துவாக பார்த்து சுட்டாங்கிறது பொய் தானே.
ஆனா அந்த கருத்துருவாக்கம் மக்கள் மத்தியில போய் சேர்ந்துருச்சுங்களா சார்?
முதல்ல சேர்ந்தது, இப்போ மாற்றி சொல்லி மக்கள்கிட்ட நான் முதல் பேட்டியிலேயே சொல்லிட்டேன், இதை இஸ்லாமியர்களுக்கு எதிரானதாக கொண்டு போகாதீங்க. நல்ல இஸ்லாமியர் நிறைய பேர் இருக்கான் நம்ம நாட்டில்.
ம்.
இஸ்லாமியர்கள் பூராமே நாட்டுக்கு எதிரிகளான்னு கேட்குறேன். அதில் ஒரு சில பேர் போயிட்டு இருக்கான். ஏன் இப்போ காலிஸ்தான் வருது, பஞ்சாப்காரங்க தான், சீக்கிய மதம் தான், அதுலேயே இந்த இந்தியாவுக்கு எதிராக போராடுறாங்கல்ல.
ம். ம். இருக்காங்க.
உடனே ஒட்டுமொத்த சீக்கியர்களும் இந்தியாவுக்கு எதிரின்னு நம்ம எப்படி கொண்டு வர முடியும்?
ம்.
அதனால் இந்த இப்போ இங்கே திராவிடகம் பூரா எப்போவுமே பிரிவினை பற்றி தானே பேசுவான்.
ம்.
அதனால் நம்ம ஒட்டுமொத்த தமிழ்நாடையும் வந்து நம்ம இப்போ பிரிவினைவாதிகள்னு சொல்ல முடியாதுல்ல. ஒரு குரூப் இருப்பான், ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு குரூப் இருப்பான்.
ம்.
அந்த மாதிரி பஞ்சாப்லேயும் இருக்கான், இஸ்லாமியர்லேயும் தீவிரவாதிகள்னு இருக்கான்.
ம். புரியுது.
அது மாதிரி நம்ம நினச்சிக்கிட்டு போகணுமே ஒழிய, இந்தியாவில் வந்து மதங்களை பிரித்து இது பண்ணிட்டா இந்தியாவுக்கு அழிவுக்கு அது இது பண்ணிடும்.
ம்.
எல்லா மதங்களையும் சரி. ஏன்னு கேட்டிங்கன்னா அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இவர்களெல்லாம் முதல்ல இந்து மதத்தில் இருந்தவங்க தானே.
ம்.
இந்தியாவில் இருக்கும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் தாய் மதம் இந்து தானே.
ம்.
முகலாயர்கள் ஆட்சி வந்தோடனே நிறைய பேர் முஸ்லீமுக்கு போனாங்க.
ம்.
இவங்க பிரிட்டிஷ்காரவங்க ஆட்சி வரும்போது நிறைய பேர் கிறிஸ்தவர்களுக்கு போனாங்க.
ம்.
எல்லோரும் ஆதியில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் சகோதர சகோதரர்களாக இருந்தவங்க, ஒரே மதத்தில் இருந்தவங்க தான்.
ம்.
காலத்தின் கட்டாயம் அந்த மாதிரி போச்சு.
ம்.
அதனால் அவர்களெல்லாம் நம்ம எதிரியாக நினைக்க வேண்டியது அவசியம் இல்லை. இதே கருத்து
புரியுது சார். சார், இலங்கையில வந்து மீனவர்கள் சுட்டுக் கொல்லும் போது இந்த ஊடகங்களும் இந்த அரசியல்வாதிகளும் இவ்வளவு பேசாதது, காஷ்மீர்ல 26 பேரை சுட்டுக் கொண்டதுக்கு இவ்வளவு பேசுறாங்களே, இலங்கைக்கு ஒரு தமிழர்களுக்கு ஒரு பாதுகாப்பு, காஷ்மீர்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு அப்படின்ற கேள்வி எழுது.
இல்லை. இங்கே கொல்லப்படுற
கிட்டத்தட்ட 750 பேருக்கு மேல கொண்டிருக்காங்கன்றது செய்தியா இருக்கு.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இலங்கையில் வர்றது எல்லை பிரச்சனை.
ம்.
கடலில் வந்து அந்த கச்சத்தீவு அந்த திமுகலேருந்து கருணாநிதி பறி கொடுத்ததுக்கப்புறம் அந்த எல்லை, கடல் எல்லை பிரச்சனை வருது.
ஆமா.
அதில் மீனவர்கள் இங்கேருந்து மீன் பிடிக்கிறவங்க கொஞ்சம் எல்லையை தாண்டி போனால் சுட்டு போடுறான்.
ம்.
அவங்க என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா, சுடுறது மட்டும் இல்லை, கைது பண்ணி கொண்டு போய் இங்கே ஜெயிலில் எல்லாம் அடைக்கிறான். சட்டப்படி பண்ணுறான்.
ம்.
இலங்கை சட்டப்படி எங்கள் எல்லையை தாண்டி வந்துட்டாங்க, அவர்களை கைது செஞ்சிட்டோம், ஜெயிலில் போட்டோம் அப்படின்னு போட்டான். எல்லாத்தையுமே சொல்றது இல்லை, நிறைய பேர் கைது பண்ணி ஜெயிலையும் இருக்காங்க.
ம். ம்.
அது வந்து எல்லை பிரச்சனை, அதையும் சட்டத்தின் மூலமாக கொண்டு போய் கோர்ட்டில் நிற்பாட்டி இது வந்து தான் கொண்டு போகிறான். இது அப்படி இல்லையே, கண்மூடித்தனமாக ஒருத்தனையும் வந்து பார்க்கில் நிற்கிறவன் எல்லாம் அடிச்சு கொட்டுறானே, இது டெரரிசம் இல்லை.
ம்.
இங்கே நடப்பது பயங்கரவாதம், அங்கே நடக்கிறது எல்லை பிரச்சனை. அவன் போவேன், இலங்கை இராணுவம் வந்து பாதுகாப்புக்கு இருக்கான், அங்கே காவலுக்கு இருக்கான், எல்லை கடல் எல்லையில்.
ம்.
அந்த எல்லையை மீறி வரும்போது கைது பண்ணுறான், கொண்டு போகிறான். ஸோ அது பயங்கரவாதம் இல்லை, அது சட்டப்படி சில விஷயங்களை பண்ணுறாங்க.
ம். ம்.
அதையும் இதையும் நம்ம வந்து ஒப்பிட்டு பேசுறது வந்து முட்டாள்தனம்.